ஆள தெரியாமல் ஒரு சில அதிகாரிகளின் கைப்பாவையாகி காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட விடாமல் முடக்கி மக்கள் உயிரோடு விளையாடிக் கொண்டிருக்கும் பொம்மை முதல்வர் தலைமையிலான Failure Model அரசுக்கு தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே நச்சாடை தவிர்த்தருளிய சாமி கோவிலில் இரவு காவலர்கள் இருவர் கொலையில் தொடர்புடைய கொலையாளிகள் மற்றும் அதிமுக கவுன்சிலர் அலுவலகத்தில் வெடிகுண்டு வீசி தாக்கிய குற்றவாளிகள் மீதும் கடும் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திமுக ஸ்டாலின் மாடல் அரசை வலியுறுத்துவதாக தெரிவித்துள்ளார். பீகாரில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளில் தெரிய வந்துள்ளது. டெல்லி குண்டுவெடிப்பில் ஈடுபட்டவர்கள் உயர் படிப்பு படித்த மருத்துவர்கள் என்பதன் மூலம் வெள்ளை காலர் ஒயிட் காலர் பயங்கரவாதம் என்ற புதிய பாணியை பயங்கரவாத இயக்கங்கள் கையாண்டு இருப்பது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. சபரிமலை கோவிலில் தங்கம் மாயமான விவகாரத்தில் தேவசம் போர்டு முன்னாள் தலைவர் வாசுவை சிறப்பு புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இந்த வழக்கில் கைது செய்யப்படும் மூன்றாவது நபர் இவர். திமுக ஆட்சியில் கொலைகாரர்களும் கொள்ளைக்காரர்களும் சர்வ சுதந்திரமாக சுற்றி வருகிறார்கள். முழுக்க முழுக்க சமூக விரோதிகளின் சொர்க்கபுரியாக தமிழகம் மாறியிருக்கிறது என தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். திமுகவை வீழ்த்த எதிரிகள் எடுத்த ஆயுதம் வாக்காளர் பட்டியல் திருத்தம் என முதலமைச்சர் ஸ்டாலின் ஆவேசமாக தெரிவித்துள்ளார். கோவில் பராமரிப்பில் திமுக அரசு மெத்தனமாக செயல்படுகிறது என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் வன்மத்தோடு நடக்கும் திமுக ஆட்சியை நின்று கேள்வி கேட்கும் திறமை நம்மிடம் இருக்க வேண்டும் என கட்சியினருக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவுரை கூறியுள்ளார்.
மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு வீடியோ மெசேஜோ ஏதோ கொடுத்திருக்கார். இந்த மக்களுடைய ஓட்டு உரிமையை பறிக்கிறதுக்கான முயற்சி தான் இந்த எஸ்ஐஆர். நம்மளுடைய ஓட்டு உரிமையை பாதுகாக்க வேண்டும். இந்த எஸ்ஐஆர்ங்கிறது ஒரு சூழ்ச்சி, இதில் நம்ம அமுட்டுக்க கூடாது அப்படின்னு நான் இங்கிலீஷ்ல இருக்கிறத தமிழ்ல சொல்றேன் உங்களுக்கு. அவரோட எக்ஸாக்ட் வார்த்தை என்னையோ எனக்கு தெரியாது, பட் அவரோட வீடியோவோட சாராம்சம் இதுதான்.
பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத்தில் மாவட்ட நீதிமன்றத்திற்கு வெளியே நேற்று கார் குண்டுவெடிப்பு நடந்துள்ளது. இதில் பனிரெண்டு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் பலர் காயமடைந்துள்ளனர். ரஷ்ய கச்சா எண்ணெயை வாங்குவதை கணிசமாக குறைத்துள்ளதால் இந்தியாவின் மீதான வரி குறைக்கப்படும் என அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.